ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஆறுலேருந்து எட்டு மாதம் வந்துருக்குங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இப்போலேருந்து தேர்தல் களம் பரபரப்பாக மாறிட்டுருக்கு. EdappadiPalaniswami ஒரு புறம் தொகுதி தொகுதியாக போயிட்டு மக்களை வந்து சந்தித்து வந்துட்டுருக்காரு. இன்னொரு புறம் வந்து DMK வும் பார்த்தீங்கன்னா அவங்க பங்குக்கு அவங்களுடைய அந்த தேர்தல் பிரச்சார வேலைகள், அதேமாதிரி அரசு தரப்புலேருந்து மழை சம்மந்தமான பிரச்சனைகள், இந்த மாதிரி எது நடந்தாலுமே உடனுக்குடன் ஆக்ஷன் எடுத்து அவங்க திரும்ப வந்து ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறதுல DMK வும் பார்த்தீங்கன்னா ரொம்ப உறுதியாக வந்திருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு சூழலில் இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நிறுவனங்கள் மேலே வழக்கு பதிவு வந்து பண்ணியிருக்காங்க இந்த திமுக ஆட்சி தரப்புலேருந்து. அந்த விஷயத்தை இப்போ வந்து கையில் வந்து எடுத்திருக்காங்க. இது வந்து தேர்தல் நேரத்தில் பரபரப்பாக வந்து பார்க்கப்படுது. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி ஒன்று அந்த பதினாறுலேருந்து இருபத்தி ஒன்று அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்த அதிமுக பல்வேறு டெண்டர் டெண்டர் முறைகேடுகளை வந்து செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி புகார் வந்து வைக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி காலத்தில் பல்வேறு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தற்போதைய திமுக ஆட்சியில் வழக்கு வந்து பதியப்பட்டு விசாரணை வந்து அதை வந்து செஞ்சிட்ருக்காங்க. முக்கியமாக பல்வேறு டெண்டர் தொடர்பான விசாரணைகள் தான். அதாவது அதிமுக ஆட்சியில் இருந்த சமயத்தில் நெடுஞ்சாலைத்துறையை வந்து கையில் வச்சிருந்த EdappadiPalaniswami அதில் வந்து பல்வேறு டெண்டர் முறைகேடுகள் வந்து செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது தொடர்பாக ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே ஆர்எஸ் பாரதி வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். பல்வேறு நெடுஞ்சாலைத்துறை டெண்டர்களை தன்னுடைய உறவினர்களுக்கு வந்து EdappadiPalaniswami வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் அவர் மேலே வந்து ஊழல் புகாரை வந்து வச்சுருக்காங்க. மொத்தம் வந்து நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் அளவிற்கு வந்து இதில் வந்து முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி புகார் வந்து வச்சுருக்காங்க. அதன்படி பார்த்தோன்னா வண்டலூர் வா வாலாஜா சாலை நாலு வழி சாலையை வந்து ஆறு வழி சாலையாக வந்து மாற்றினதில் முறைகேடு வந்து நடந்திருக்கு அப்படின்னு புகார் வந்து வச்சுருக்காங்க. இதோடு சேர்த்து பல்வேறு கோட்ட சாலைகளை வந்து மேம்படுத்துறது, புதிய சாலைகள் போடுறது, இந்த மாதிரி சம்மந்தமாகவும் வந்து இரநூறு கோடி ரூபாய் வழங்கினதுலையுமே புகார் வந்து எழுந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒரே ஐபி அட்ரஸ்லேருந்து பல கம்பெனிகள் வந்து டெண்டர்களுக்கு வந்து விண்ணப்பி விண்ணப்பிச்சாங்க அப்படின்னும், அதே மாதிரி அதாவது வந்து எக்ஸ்பீரியன்ஸே இல்லாதவங்களை வச்சு தான் வந்து சும்மா மேம்போக்காக வந்து டெண்டர் விட்டுருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஒரே கம்பெனிகள் வந்து டெண்டரில் வந்து கலந்து கொண்ட போதுமே கூட வேறு கம்பெனிகள் வந்து அதில் வந்து கலந்துக்கல. சில டெண்டருக்கு வந்து நெடுஞ்சாலைத்துறை கம்ப்யூட்டர்லேருந்து விண்ணப்பம் வந்து பண்ணியிருக்காங்க. இதோட மீனிங் என்ன அப்படின்னா உள்ளே இருந்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து டெண்டருக்கு வந்து விண்ணப்ப விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரே குடும்பத்தை சேர்ந்த குடும்ப உறுப்பினர்கள் நடத்தக்கூடிய வேறு வேறு நிறுவனங்களும் வந்து ஒரே சமயத்தில் வந்து அவங்களுக்கு வந்து டெண்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பிரச்சனை எல்லாத்தையும் வந்து ஒன்று திரட்டி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைல் வந்து ரெடி பண்ணியிருக்காங்களா, அது வந்து ரெடியாக இருக்குது. அடுத்து வந்து அது சம்மந்தமான விசாரணை தான் அப்படிங்கிற மாதிரி திமுக தரப்புலேருந்து வந்து சொல்கிறாங்க. இந்த புகார் சம்மந்தமாக ஆல்ரெடியே வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து ஒரு வீடியோ மூலமாக ஒரு எச்சரிக்கை ஒன்று வந்து விடுத்தார். அதில் வந்து கடந்த அதிமுக ஆட்சியாளர்கள் மேலே இருக்கக்கூடிய ஊழல் வழக்குகள் எதுவுமே வந்து முடங்காது. ஆல்ரெடியே பார்த்தோம் அப்படின்னா திமுக கூட்டணியை விட தற்சமயத்தில் அதிமுக கூட்டணி வந்து கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. கூட்டணியில் பெருசாக கட்சிகள் இல்லை, பாஜக மற்றும் அதிமுக மட்டும்தான் வந்து இருக்காங்க. Vijay உள்ளே வரப்போகிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க, இன்னும் உறுதியாகலை. இது வந்து ஒரு புறம் இருக்குது. இன்னொரு புறம் வந்து திமுகவுக்கு சாதகமான சில விஷயமும் வந்து நடந்துட்டு இருக்கு. ஆல்ரெடியே திமுக கூட்டணி படு பயங்கர ஸ்ட்ராங்காக தான் வந்துருக்கு. இப்போ அதில் வந்து பாமக உள்ளே வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. சமீபத்தில் ராமதாஸ் அவர்கள் வந்து மருத்துவமனையில் வந்து இருந்தார். அப்போ எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அரை மணி நேரத்துக்கு மேலே வந்து பேச்சு பேசியிருக்காரு. அப்போ அதிமுக பக்கம் தான் பாமக போக போகிறாங்க அப்படின்னு பார்த்தா ராமதாஸ் வந்து அப்படியே பிளானை மாற்றி திமுக கூட தான் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. திமுக பக்கம் அவர் வந்து போவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.